ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கைகளானது என்னென்ன வகைகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகுது, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நிறைய மாற்றங்களே நடக்க போகுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா அக்டோபருடைய இறுதிக்குள்ளே உங்களுக்கு இன்னும் என்னெல்லாம் மாற்றங்கள் இருக்குது, என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, வழிபாடு செய்யக்கூடிய முறைகள் என்ன, பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றிலாம் நிறைய விஷயங்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முழுக்க முழுக்க துணையாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் மாறும் பொழுது உங்களுக்கு நல்லதும் நடக்கும், அதே போல் கெடுபலன்களும் நடக்கும். ஸோ உங்கள் ராசியை பொறுத்து, உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்து, உங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து இது எல்லாமே வந்து மாறுபாடு அடையக்கூடியது தான். இருந்தாலும் உங்களுக்கான முழுமையான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் முறையாக இருக்கும். அப்படி ஒருவேளை நீங்கள் பார்த்து உங்களுக்கான பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய பதிவில் கொடுக்கக்கூடியது அத்தனையுமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். இது வந்து நிறைய பேருக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து சரியாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து எதிர்மறையாக வந்து இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பிறக்கிறதும் கிடையாது, ஒரே நட்சத்திரத்தையும் ராசியும் வந்து பெற்றுக்கிறதும் கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது எல்லா விஷயங்களும் மாறுபாடு அடையக்கூடியது தான். அதே போல தான் கிரகங்களும். கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அப்போது எந்த கிரகம் எந்த இடத்துக்கு மாறுறாங்க, எப்போ வராங்க, எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாங்க, எந்த கிரகத்தினுடைய பார்வைகளை வந்து பெறுறாங்க அப்படின்றத பொறுத்து நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடாயிடும். அந்த வரிசையில் மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அரசன்னு சொல்லக்கூடியவர்னா அது சூரியன் தாங்க. இந்த சூரிய பகவான் எல்லா ராசிக்குமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறும் பொழுது எல்லா வகையிலையும் மாற்றத்தை வந்து கொடுக்குறாங்க. அதாவது தன்னுடைய ராசியை மாற்றி அமைக்கக்கூடிய நிலையில் இந்த கிரகங்கள்லாம் இருக்க போகுது. சூரியன் பொறுத்த வரைக்கும் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை மாறப்போகக்கூடியவர் தான். இவர் இப்போ சிம்மத்தில் இருந்து தன்னுடைய சொந்த வீட்டில இருந்து கன்னி ராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. சூரியன் இந்த ராசியில மாற்றமாகக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் நிறைய வகைகளில் மாற்றங்களை வந்து கொடுக்குது. அற்புதமான ஒரு மாதமாக வந்து புதுசாக வந்து பிறக்கும். அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ளே நிறைய மாற்றங்களை வந்து இந்த கிரக அமைப்புகள் வந்து கொடுக்க இருக்குது.
அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் தன்னுடைய ராசியை வந்து மாத்துறாரு. பூமி ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் குடியேற போகிறாரு. அவருடைய ஆற்றல் நிலை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து மேம்படும். சூரியன் இந்த ராசியில் மாற்றமானதுமே தனிநபருடைய ஜாதகத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். தனிநபருடைய ஆற்றல் நிலையானது அதிகரிக்குதும். அவங்களுடைய சுய ஒழுக்கம், தன்னம்பிக்கை, மனதைரியம் இது எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும், மாற்றம் பெறும். அந்த வகையில் என்னென்ன மாற்றங்களை மிதுனராசினியர்கள் சந்திக்கிறாங்க, அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத குறித்து இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுனம் ராசி நேயர்களுக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டில் தான் மாற்றத்தை இப்போ கொண்டு வர போகிறாங்க. ஸோ குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, தம்பதிகளுக்கிடையே புரிதல் இதெல்லாம் வந்து வரும். ஒரு மாற்றமாகவே இந்த டைம் வந்து பார்க்கப்படுது. என்னதான் பிரச்சனைகளோடு இருந்தாலுமே கூட எல்லாத்தையும் இப்போ சமாளிச்சிடுவீங்க. நிறைய மாற்றங்கள் உருவாகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு புரிதலானது கிடைக்க போகுது. அதோடு பார்த்தீங்கன்னா பணியிடத்துல எதிர்பார்த்த மாற்றங்களும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். இல்லை எனக்கு வேலையில் மாற்றங்கள் வேணும், உயர் பதவிக்காக காத்துட்ருக்கேன், அதிகாரமிக்க பதவிகள் வந்து எனக்கு அடையணும் அப்படின்ற ஆசைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லா வழிகளிலுமே மாற்றங்கள் வந்து கிடைக்கும். உயர் அதிகாரிகள், உயர் பதவி எல்லாமே வந்து கிடைக்க போகுது. பணியிடத்துல உங்களுடைய தனித்திறமைகள் பார்த்தீங்கன்னா கௌரவிக்கப்படும். உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படின்றத பாயிண்ட் அவுட் பண்ணி அதை வந்து அங்கீகாரம் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு தனித்திறமை அப்படின்றது இருக்கும். அது வெளிப்பட வெளிப்பட தான் அதை வந்து கௌரவிக்கப்படுவாங்க. யாருக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படின்றத நம்ம வெளிப்படுத்தும் பொழுது தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி மிதுனராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய திறமைகள் எல்லாமே இப்போ வந்து வெளிப்பட போகுது. அதை வந்து கௌரவிக்கப்பட போகிறாங்க, அங்கீகரிக்கப்பட போகுது. நாலு பேர்த்து மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. இந்த டைமில் உங்கள் ராசியில் குருவும் சந்திரனும் இணைந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்து குரு சந்திர யோகத்தை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. ஸோ ராசிநாதன் புதனும் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று இருக்க போகிறாரு. ஸோ எல்லா டைமுமே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும் தான். ஆனால் அது எல்லாமே உங்களுடைய ஆற்றல் மூலமாக சமாளிக்கக்கூடிய வகையில் மட்டுமே இருக்கும். அதனால் பயப்படாதீங்க. வளர்ச்சி பாதைக்கு உங்களுடைய நண்பர்கள் வந்து நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க. அதே நேரம் அனாவசியமான விஷயங்களை நண்பர்களை வந்து நம்பவும் கூடாது. புதிய முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாமான்னு கண்டிப்பாக எடுக்கலாம். எடுத்தால் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாக இருக்குது. புனித பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் தொழிலில் வளர்ச்சி, கூடுதல் லாபம் இது எல்லாமே வந்து கிடைக்கும். அதனால் பயப்படாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு புதன் வந்து போக போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு சகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து போகக்கூடிய ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகமான காலம்தான். உங்களுடைய பிள்ளைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. அவங்களுடைய நலன் கருதி, எதிர்கால முன்னேற்றத்தை கருதி நீங்கள் இருக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாமன், மைத்துனர் இவங்க வழியெல்லாம் ஏதாவது ஒரு விஷயங்கள் தடைப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து நீங்கி நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மங்கள நிகழ்வுகளை நீங்கள் பார்ப்பீங்க.
அதோடு மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் சேமிப்புகள் அப்படின்னு எவ்வளோ வச்சுருந்தாலுமே கூட அதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் கரைஞ்சிருக்கும். அந்த கரைந்த சேமிப்புகளை இப்போ மீண்டும் நீங்கள் ஈடுகட்டக்கூடிய ஒரு நேரமானது வந்துருச்சு. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இப்போ ஆர்வமும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் கூட இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடும். ஸோ புகழ் மிக்கவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு பின்னணியாக இருந்து செயல்படுவாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய சப்போர்ட் மூலமாக நீங்களும் நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியும். நிறைய நல்ல காரியங்களை வந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல டைமிங் தான். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கடகராசிக்கு குரு வந்து மாற போகிறாரு. ஸோ அதிசார கதியில் குரு அங்கே வந்து அமர போகிறாரு. குரு பகவான் உச்சம் பெற போகிறாருங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் குரு. அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் அந்த கனவுகள் வந்து நினைவாகும். உங்களுடைய கடமையில் இருந்து வந்த எல்லா விதமான சோம்பேறித்தனமும் விலகும். குரு பார்வைக்கு பலன் அதிகம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதை சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் குருவினுடைய பார்வைக்கு இப்போ உங்களுக்கு பலன்கள் பல மடங்கு வந்து கிடைக்க போகுது. எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் நிறைவேறும். இழப்புகளை எல்லாம் ஈடு செய்வீங்க. புதுசாக நிறைய வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் அடிக்கடி ஆரோக்கிய குறைபாட்டால் நீங்கள் அவதிப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறி உற்சாகத்தோடு வந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அதோடு உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சரளமாக வந்து நடக்கும். அதெல்லாம் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக எல்லா இனத்தவரும் வந்து இருப்பாங்க. ஸோ இவங்க தான் நமக்கு சப்போர்ட், இவங்க தான் சொந்தக்காரங்க, இவங்க தான் நம்மளோட இனம், இவங்க தான் நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. முன்பின் தெரியாதவர்கள், யார் என்ன, எந்த இனம் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஒரு அன்பு உங்களை எல்லாத்தையும் இணைத்து வைக்கும். ஸோ அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூடி கிடந்த தொழிலை கூட இப்போ நீங்கள் திறப்பு விழா பண்ணலாம். முன்னாடியே செஞ்சிட்டு இருந்தோம், எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு நீங்கள் மூடி வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட இப்போ அதை தூசி தட்டி நீங்கள் மீண்டும் வந்து எடுத்து நடத்தலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு நேரம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாதிரியே வக்ரமாக தான் இருக்கிறாரு. இந்த காலகட்டங்கள்லேயும் சனி வக்ர இயக்கத்தில் தான் இருந்து இருக்க போகிறாரு. சனி வக்ரத்தில் இருந்தாலுமே கூட உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு தான் அதிபதியாக இருக்கிறாரு. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய அவர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வக்ரம் பெற்றிருக்கிறது நல்லது தான். ஆனாலுமே கூட பாக்கி அதிபதியாகவும் அவரே தான் உங்களுக்கு இருக்கிறாரு. ஸோ தொழிலுக்கு ஒரு சில குறுக்கீடுகள் அப்பப்போ வரும், வரதான் செய்யும். அந்த தொல்லைகளை எல்லாத்தையும் நீங்கள் தான் வந்து சமாளிக்கணும். எதிரிகளுடைய பலம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், உங்களுடைய பலம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பிளான் பண்ணி வந்து சரி பண்ணணும். ஏன் சொல்லப்போனால் உங்களுடைய உற்றார் உறவினர்கள்லேயே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக இருந்துக்கோங்க. கடமையை வந்து நீங்கள் சரியாக வந்து செய்ய முடியாமல் கூட போகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் குறுக்கீடுகள்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. புதுசாக நிறைய முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க. ஒரு தடவை செஞ்ச உடனே அதை உங்களுக்கு வெற்றியை கொடுத்துடும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது.
தோல்வியை கண்டாலுமே கூட துவண்டு போகக்கூடாது. பல முறை நீங்கள் அதுக்கு முயற்சி செய்யணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி பார்க்க முடியும். பணத்தட்டுப்பாடுகள் அப்படின்றது கூட ஒரு சில நேரங்கள் அதிகரிக்கும். சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் நிறைய வெற்றிகளையும் வந்து பார்க்கறதுக்கான நேரம். மிதுனராசி நேயர்களே, தொடர்ந்து இறை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க தான் இப்போ உங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுக்க போகிறாங்க. அவங்களுடைய உதவியோடு தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க போகுது. ஸோ எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த கடவுளை வழிபாடுகள் செய்யுங்க. இறை வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டைமில் வந்து கை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களையும் அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய மாற்றங்களையும் தெள்ள தெளிவாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.